ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கோவிலுன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுங்க. நம்ம சிதம்பரத்து பக்கத்தில் இருக்க இந்த கோயில். இது வந்து கல்யாணம் தடை நீங்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம எல்லா பிஸ்னஸ் பண்ணுற தடைகள் இருந்தால் கூட எல்லா தடைகளுமே நீக்கி கொடுக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது. நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இது போகிற வழிங்க. இது இந்த கோவிலுக்கு வந்து 4 பக்கமாக வந்து நமக்கு வழி இருக்குது. எந்த பக்கம் வேணாலும் போகலாம். ஆனால் நம்ம கோயிலுக்கு லாஸ்ட் வழியாக தான் போகணும். ஆனால் பஸ்ஸு கூட நம்ம அந்த கோயில் வாசப்படியிலே நிறுத்துவாங்க. எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் அந்த கோயிலாண்ட வாசப்படியே தான் நிற்பாங்க. அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் பாருங்கள் கோயிலையே ஒரு ரவுண்டு வந்துட்டோம். வந்துட்டு குளத்துல போயிட்டு அந்த தண்ணியே அப்படியே தெளிச்சிக்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள் குளம் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போல்லாம் இதில் குளிக்க தடை விதிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் அதில் குளிப்பாங்க. இருந்தாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் அதில் குளிக்கிறாங்க. நாங்கள் போனோம். குளத்துக்குள்ளே போயிட்டு தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க. அப்படியே வந்துட்டு இந்த கோவிலுக்கு போனால் இத்தனை விளக்கு ஏற்றினா திருமண தடை நீங்கும், தொழில் பண்ணால் இந்த இத்தனை விளக்கு ஏற்றினா தொழில் தடை நீங்கும், எது எதுக்கெல்லாம் நம்ம தடையாக இருக்கோ அப்படின்ற அளவில் அங்கே விளக்கு விற்பாங்க. அதை வாங்கி அப்படியே விளக்கு நம்ம போட்டுட்டு உள்ளுக்குள்ளேயே எல்லாம் விற்கிதுங்க. வாங்கி விளக்கு போட்டுட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு கிரிவலம் கோயிலை வந்து சுற்றிட்டு வந்தோம். இது பார்த்தா தட்சிணாமூர்த்தி ரொம்ப உச்சியில் சூரிய ஒளி படுற அளவில் அந்த தட்சிணாமூர்த்தி அந்த கோயில் விசேஷமான இடம். இது ஒரு இடம், முக்கியமான இடம் கூட அது. அப்படியே நாங்கள் வந்து கோயிலை திரும்பவும் உள்ளார ஒரு ரவுண்டு வந்தோம். இது கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு, இது ஒரு கோயிலை சுற்றி ஒரு ரவுண்டு வந்தோம். மூலஸ்தானத்தில் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுங்க. வீடியோ எடுக்கவும் விட மாட்டாங்க. நம்ம அவுட் சைடு மட்டும்தான் எடுக்க முடியும். இதில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து திருமண தடை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வந்த உடனே கல்யாணம் முடிஞ்சிடும். வேலையும் ஆரம்பித்தோம்னா உடனுக்குடனே வீடு கட்ட தடையாக இருக்குன்னாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த தடைகள் நீங்கும். எல்லா தடைகளும் நீக்கும். அப்படியேற்பட்ட ஒரு கோவிலுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கோவில்லையும் விவசாயத்தை பார்த்தோம். பார்த்த உடனே ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா இவ்வளோ நெல் மூட்டைகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு அப்படியே அதையும் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. அதையும் எடுத்துக்கிட்டு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விவசாயத்தை கண்ணால் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேடான்னு பார்த்து அதையும் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.